முருங்கைக்கீரை அகத்திக்கீரை மாதிரி மரமாக வளர்ற ஒரு கீரை தாங்க இது. அதாங்க மாயன்கீரை. இந்த மாயன்கீரை வந்து ஒரு சின்ன தண்டை நம்ம உடச்சி வச்சாலே போதுங்க. எத்தனை தண்டு வச்சாலும் அத்தனையுமே செடியாக வளர்ந்துடும். இந்த செடியோட இலைகளை உடைக்கும் போது அதுல இருந்து பால் வருங்க. இந்த செடி வந்து 10 அடி ஹைட்டுக்கு மேலேயே வளரக்கூடிய ஒரு மரம் மாதிரி தாங்க. இதுல வந்து பூக்களோ விதைகளோ இது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்தது இல்லைங்க. 2 வருஷம் ஆகுது. இது வந்து மெக்சிகோவை வந்து பிரபலமாக கொண்டதுன்னு சொல்றாங்கங்க. இது வந்து சாயா லீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இந்த கீரையை சொல்றாங்க. அமெரிக்காவில் இருக்கிற மாயன் இனத்தவர்கள் தாங்க இந்த கீரையை வந்து பயன்படுத்தி இருக்காங்களாம். அதனாலேயே இதுக்கு பேர் வந்து மாயன் கீரை அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த கீரை உடன் பருப்பு சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்லாம் ஓகேங்க. சரி, இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பாத்திரலாம். கால்சியம் மற்றும் விட்டமின் டி வந்து நிறைய இருக்குங்க. அதனால நம்ம போன்ஸுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. ஃபோலிக் ஆசிட் மற்றும் அயன் வந்து அதிக அளவில் இருக்குங்க. அதனால ரத்த சோகை இருக்கவங்களும் இந்த கீரையை அடிக்கடி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, vitamin E, A, vitamin E, vitamin K, protein, நார்ச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க இந்த கீரையில. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுதாங்க. இந்த கீரையில வந்து ரொம்ப கம்மியான அளவுல ஒரு சயனைடு இருக்குங்களாங்க. அதனால இது வந்து நல்லா சமைச்சு சாப்பிடணும், அலுமினிய பாத்திரத்துல சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.